மனமுருகி திருப்புகழ் பாடுனீங்கன்னா என்ன சார் கிடைக்கும்? இவர் பாட்டுக்கு திருப்புகழ் திருப்புகழ்ங்கிறாரு, என்ன கிடைக்கும்னா எல்லாமே கிடைக்கும். ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், என்னாலும் வானம் அரசாலும் வரம் பெறலாம், மோன வீடேறலாம். சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார். எல் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிற அறிவு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், நலம் கிடைக்கும். நலம்னா என்னன்னா, காலையில் எந்திரிக்கிறோம் பாருங்க, காலையில் எந்திரிக்கும் போதே உண்மையாலுமே ஆரோக்கியம்னா காலையில் எந்திரிக்கும் போதே எப்பா முடியலை அப்படின்னு எந்திரிக்காம இருந்தோம்னா அதுக்கு பேர் நலம்னு அர்த்தம். சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாய் சந்தோஷமா இருந்தால் அது நலம்னு அர்த்தம். நினைச்ச போது நினைக்கிறத வாங்குனா அது வந்து பட்டியல் போய்கிட்டே இருக்கும். திருப்தியா இருக்கிறது, என்னைக்கும் திருப்தியா இருக்கிறது. அது சொல்றார், எல்லாமே கிடைக்குங்கிறார். ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், என்னாலும் வானம் பதவி கிடைக்கும். பதவி கிடைக்குமா சார்? திருப்புகழ் பாடினா பதவி கிடைக்கும், திருப்புகழ் பாடினா நோய் போகும், எல்லாமே கிடைக்கும். அவர் சொல்றார், இதெல்லாம் யாருக்கு கிடைக்குமா? அருணகிரிநாதர் கீழே ஒரு எழுதி ஒரு சைன் ஒன்று போட்டு விட்டார், தம்பி இது எல்லாருக்கும் கிடைக்காது. அப்ப யாருக்கு கிடைக்குமா? யானைக்கு இளையான் திருப்புகழை பாடுவாருக்காமே இக்கூற்றுன்னார். திருப்புகழை எவன் பாடுறானோ அவனுக்குத்தான் இது கிடைக்கும், வேற யாருக்கும் கிடைக்காதுன்ட்டார்.